குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் குறித்து அவதூறு கருத்து தெரிவிக்க ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிரிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்ட ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்பு படுத்தி பேச ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatty Thangavelu hospitality private limited நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான மாதம்பட்டி ரங்கராஜின் தனிப்பட்ட விவகாரத்தில் ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் தொடர்பு படுத்தி பேசக்கூடாது என தெரிவிக்கப்பட்டது. ஜாய் கிரிசில்டாவின் இந்த செயலால் நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதோடு வணிக ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மனு குறித்து ஜாய் கிரிசில்டா பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். புதிய நடிகர்களையும் புதிய இயக்குநர்களையும் வரவேற்க வேண்டும் என நடிகர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், தான் இளம் இயக்குநராக அறிமுகமான போது மக்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் தற்போதும் அதே போல புதிய இயக்குநர்கள் நடிகர்களை வரவேற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சினிமாவில் புதிய சிந்தனைகள் அறிமுகமானால்தான் திரைத்துறை வளர்ச்சியடையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
எல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது. அப்போ அது நல்லா இருந்தது, இப்போ இது நல்லா இருக்கு. இது நல்லது அது நல்லதுலாம் பிரிச்சுலாம் பேசக்கூடாது. எல்லா காலத்தையும் எல்லாம் நல்லா இருக்கு. வரவேற்கக்கூடியது யங்டர்ஸ் வர்றது. ஏன்னா நான் எங்கே இருக்கும்போது வரும்போது, இப்போ எங்கே தான் வரும்போது யங்டர்ஸ் என்ன ஒத்துக்கிட்டாங்கல்ல. அது மாதிரி புது டேரக்டர் வரும்போது புது புது சிந்தனைகள், புது புது தாட்டு வந்துட்டே இருக்கும். எல்லாரையும் என்கரேஜ் பண்ணணும்.
சிறை வாழ்வில் தர்ஷனுக்கு தளர்வு அளித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரேணுகாசுவாமி கொலை வழக்கில் அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்ட நடிகர் தர்ஷன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். சுமார் ஒரு மாதமாக சூரிய ஒளியை பார்க்கவில்லை. இதனால் கை கால்களில் புண் ஏற்பட்டுள்ளது. இந்த சித்திரவதையை காட்டிலும் தயவு செய்து எனக்கு விஷம் கொடுங்கள் என நீதிபதியிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்து தர்ஷனுக்கு கூடுதல் தலையணை, சிறப்பு படுக்கை, சிறை வளாகத்திற்குள் நடமாடும் அனுமதி வழங்க உத்தரவிட்டார். உணவு சிறை விதிமுறைகளின்படி வழங்கப்படும் என்றும் சிறை பேக்கரி பொருட்களை வாங்க நீதிபதி அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் தற்போதைக்கு அவர் பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையிலேயே இருக்கலாம் என்றும் சிறை விதிகளை தர்ஷன் மீறினால் சிறைத்துறை ஐஜி அவரை வேறு சிறைக்கு மாற்றுவது குறித்து முடிவெடுக்கலாம் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.